சனி பகவான் மார்ச் இரண்டாயிரத்து இருபத்தைந்து இருபத்தொன்பது அன்று கும்ப ராசியிலிருந்து மீன ராசிக்கு பெயர்ச்சியடைகிறார். சிம்ம ராசிக்கு இது எட்டாம் இடமான அஷ்டம சனி ஆகும். இது பாரம்பரியமாக சவால்களை குறிக்கிறது. எனினும் ஜூன் இரண்டாயிரத்து இருபத்தைந்து முதல் குரு பகவான் மற்றும் ராகு ஆகிய கிரகங்களின் சாதகமான நிலைகள் உங்கள் வாழ்க்கையின் பல்வேறு அம்சங்களில் நன்மைகளை ஏற்படுத்தும்.
ஜூன் இரண்டாயிரத்து இருபத்தைந்து முதல் உங்கள் உடல் நலம் மேம்படும்.
முன்னர் இருந்த உடல் மற்றும் மன அழுத்தங்கள் குறையும். குடும்பத்தினர் மற்றும் நண்பர்களுடன் ஏற்பட்டிருந்த மனக்கசப்புகள் அகன்று உறவுகள் மீண்டும் பதப்படுத்தப்படும்.
வேலை மற்றும் தொழிலில் முன்னேற்றம் காணப்படும்.
புதிய ஒப்பந்தங்கள் கிடைக்கலாம்.
இடமாற்றங்கள் இனிமையுடன் அமையும்.
பொருளாதார நிலைமை மேம்படும். பங்கு முதலீடுகள் மற்றும் முதலீடுகளில் நல்ல லாபம் கிடைக்கும். புதிய வீடு வாங்கி குடியேறலாம்.
சனிக்கிழமைகளில் ஆஞ்சநேயரை வழிபடுவது உங்களுக்கு நம்பிக்கையையும் மன உறுதியையும் அளிக்கும்.
மொத்தத்தில் இரண்டாயிரத்து இருபத்தைந்தாம் ஆண்டின் இரண்டாம் பாதியில் சிம்ம ராசிக்காரர்களுக்கு பல நன்மைகள் கிட்டும். சவால்களை சமாளித்து இந்த காலத்தை பயனுள்ளதாக மாற்றிக்கொள்ளலாம்.